நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 5 விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. நல்லா பெருங்கூட்டான பெருவெட்டான வட்டக்கொம்பு சினை எருமைங்க. இன்னும் 15 நாள் டைம் இருக்குதுங்க. 10 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் 15 நாள் டைம் இருக்குதுங்க. எருமை நல்லா பெரு உடம்புங்க, பெருவெட்டான எருமையாக இருக்குது. நல்லா தலையமைப்புங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா அகலமான உடம்பு, நல்லா பெருங்கூட்டு உடம்பாக இருக்குதுங்க. பின்பகுதி பார்த்திங்கன்னா நல்லா அகலமான பின்பகுதிங்க. நல்லா தோல் இலக்கமுங்க. தோல் நைஸில் நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. 4 காம்பும் தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் தெளிவாக பால் வருது. பாலுக்கும் தெளிவாக நிற்குங்க. ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. நல்லா சாதுவான எருமையாக இருக்குதுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா போன ஈத்து காலையில் 6, சாயந்தரம் 6, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை கறந்துன்னு சொன்னாங்களுங்க. இந்த ஈத்து வந்து அந்த பாலுக்கு வந்து கண்டிப்பாக குறையாதுங்க. நல்லா பராமரிச்சிங்க, தாலி தண்ணி நல்லா வச்சிங்க, தவிடு நல்லா குடிச்சிது அப்படின்னா ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. காம்பு நல்லா பூக்காம்பாக இருக்குமுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. எருமை இருந்த இடத்துல நல்லா பராமரிச்சுக்கிறாங்களுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நல்லா தோல் இலக்கத்தில், தோல் நைஸில், நல்லா கரிமேட்டில் எருமை இருக்குதுங்க. இந்த அளவுக்கு ஒரு பெருவெட்டில் ஒரு எருமை இருந்துனா தான் அதுக்குண்டான கறவையும் வந்து நாம் சொல்கிற கறவை கண்டிப்பாக வருங்க. நாம் கொடுக்குற தீவனமும் அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கணுங்க. அப்போ தான் எருமையை பொறுத்த வரைக்கும் அந்த கறவை வந்து குறையாமல் வரும். வெயிலில் எருமையை வந்து கட்டாமல் நல்லா குளிர்ச்சியில் வச்சுருந்து 2 நேரம் தண்ணி ஊற்றி விட்டு 2 நேரம் நல்லா தாழி தண்ணி நல்லா வச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை வந்து கண்டிப்பாக இருக்குங்க. புது இடம் புது சூழலுங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. இருந்த கட்டுத்தரையில் எப்படி சாதுவாக இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு நல்லா அதிக கறவையில் ஒரு எருமை நல்லா பெருவெட்டு எருமை வாங்கி வளர்த்தணும். ஒரு எருமை வச்சுருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 12 பால் தெளிவாக கறந்துக்கணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்ப சொன்னீங்களாலும் நம்ம வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 93,000 ரூபாய்ங்க. நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குது, நல்லா குணவனத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்துங்க. வட்டக்கொம்பு எருமை. நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு நல்லா பெரு உடம்புல நல்ல தலையமைப்பில் இருக்குது. மூக்கரியிலைங்க. உடம்பு வந்து நல்லா ஒரு தோல் இலக்கத்தில், தோல் நைஸில், நல்லா உடசலான உடம்புல நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. 4 காம்பு நல்லா தெளிவான காம்பு அமைப்புங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா பின்மடி நல்லா விட்டுக்குச்சு, முன்மடி நல்லா விட்டுக்குச்சுங்க. ஏன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்ல சாதுவான எருமையாக இருக்குது. காம்புக்கு நல்லா பூக்காம்பாக இருக்குமுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. நல்லா எலும்பு ஊக்கத்தில், கால் ஊக்கத்தில் நல்ல எருமையாக இருக்குதுங்க. நல்ல சாதுவான எருமையாக இருக்குது, ஈத்தெருமையாக இருக்குது.
பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் கறந்துக்கலாமுங்க. போன ஈத்து வந்து காலையில் 5, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் கறவை கறந்தோம்னு சொன்னாங்களுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா தாலி தண்ணி வச்சு நல்லா தீவனம் நல்லா வச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் தெளிவாக கறந்துக்கலாம். இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. பின்மடி வந்து நல்லா அரை வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. இந்த அளவுக்கு மடி அமைப்பு இருந்தால் தான் நம்ம சொல்கிற கறவையும் அந்த அளவுக்கு வருங்க. நல்லா சாதுவான உடசலான உடம்புல நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 73,000 ரூபாய்ங்க. எருமையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து குளிர்ச்சியை வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கறவை வருங்க. காலையில் சாயந்தரம் 2 நேரம் பார்த்திங்கன்னா நல்லா மேலுக்கு நல்லா தண்ணி குளிச்சு விடணுமுங்க. 2 நேரம் அடகு தீவனம் நல்லா கொடுக்கணும், தீவனம் நல்லா கொடுக்கணுமுங்க. இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு வரோம் அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை வந்து கண்டிப்பாக இருக்குமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 5 மாதங்களான காராம்பசு காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு 5 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்லா ஜெட் பிளாக்கில் நல்லா தெளிவான காராம்பசு காலக்கண்ணுங்க. வெள்ளை புள்ளி மறை எதுவும் கிடையாதுங்க. தொப்புல இறக்கம் கிடையாது. வால் வந்து நல்லா இறக்கமான வாழை அமைப்பாக வருமுங்க. நல்ல திமிழ் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை திமிழ் அமைப்பில் ரெட்டநாடி உடம்புல நல்லா நெட்டுப்போக்கான காலக்கண்ணாக இருக்குது. நல்ல சிறு முகம்ங்க. ஒரு ஜான் முகந்தாங்க. சிறு முகத்தில் இன்னும் கொம்பே வந்து இப்போ தான் முளைக்க ஆரம்பிக்குதுங்க. கண்ணுக்கு 5 மாதம்தான் ஆச்சுங்க. நல்ல வாட்டசாட்டமான ஒரு காராம்பசு காலக்கண் இருக்குது. நீங்கள் வாங்கி நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு பூச்சி காலைக்கு அல்லது எருதாட்டத்துக்கு எந்த விதமான பயன்பாட்டுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாமுங்க. நல்லா சூட்டிப்பான நல்லா சுறுசுறுப்பான காலக்கண்ணாக இருக்குதுங்க. பால் வந்து தேவையில்லைங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குங்க. தீவனம் நல்லா தின்னுக்கும். நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல கண்ணாக நல்லா தெளிவான காலக்கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. வெள்ளை புள்ளி மறை எதுவும் இல்லாத நல்ல தரமான ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராம்பசு காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு 5 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாங்காமேத்து காரி மாடுங்க. நல்லா பழைய வரைக்கும் கொம்பு தலையில் நல்லா திருகும் அமைப்பில் நல்லா நீள உயரத்தில் நல்லா பெருங்கூட்டான மாடாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இன சேர்க்கப்பட்டு 30 நாள் ஆகுதுங்க. சினை இன்னும் உறுதிப்படுத்தப்படலைங்க. நீங்கள் கொண்டு போய் சினை இதே சினையில் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாமுங்க. அல்லது அடுத்த வர அமாவாசைக்கு சினை பருவத்துக்கு வந்தாலும் நீங்கள் காளைக்கு விட்டுக்கலாமுங்க. நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குது. ஒரு மாடு நம்ம கடுத்தாரில் வச்சுருந்தாலும் நல்லா பழைய வர்க்க மாடாக திருவு கொம்பில் நல்லா பெருங்கூட்டு மாடாக வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த காரி மாட்டை வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். ரொம்ப குணவனத்தில் ரொம்ப சாதுவான மாடாக இருக்குதுங்க. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நிவனிங்கனாலும் எந்த விதமான உடல் கூச்சமோ மடி கூச்சமோ எதுவும் கிடையாதுங்க. அவ்வளோ குணமான மாடாக இருக்குது. ஈத்து நாலா நீத்துங்க.
மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு 30 நாள் ஆகுதுங்க. சினை வந்து உறுதிப்படுத்தலை. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இன்றைக்கி என்னுடைய இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு மாடு பழைய வர்க்க மாடு வாங்கி வளர்த்தணும், நம்ம தோட்டத்துக்கு பழைய வர்க்க மாடு வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னா இந்த காரி மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. மாடு உடம்பு வந்து பார்த்திங்கன்னா பழைய வர்க்க உடம்புங்க. நல்லா திமிலேத்தத்தில் நல்லா புறவேத்தமுங்க, வால் இறக்கமுங்க, நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்பு. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடசனான உடம்புங்க. நல்லா பழைய வர்க்க உடம்புல இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 22 நாட்களான நல்ல தரமான மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 22 நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்ல கண்ணாக, நல்ல சூட்டிப்பான கண்ணாக, சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் உங்கள்கிட்ட ஒரு கலப்பின மாடு இருக்குது அல்லது காங்கேய மாட்டில் அதிக பால் இருக்கிறதுனாலும் நீங்கள் பால் கொடுத்து வளர்த்திக்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 30 நாளைக்கு வந்து 2 நேரம் காலையில் 1 லிட்டர் பால், சாயந்தரம் 1 லிட்டர் பால் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. 30 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தவிடு தண்ணியோ புண்ணாக்கு தண்ணியோ வச்சிங்க அப்படின்னா கன்று நல்லா குடிச்சிக்குங்க, தீவனம் நல்லா எடுத்துக்கும். நாளைக்கு ஒரு மாடாக நல்லா பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. என்னோடய தாய் வந்து காலையில் 2 சாயந்தரம் 2 கண்ணுக்கு போய் பால் கறந்துட்டுருக்கிற தாய்க்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. மாடு வந்து ஒரு சூழலில் நாம் சந்தைக்கு கொடுக்க வேண்டியதாகிடுச்சுங்க. அதனால் வந்து கன்று வந்து நம்ம தனியாக கொடுக்குறோம். நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கண்ணுங்க. நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கிடாரி கண்ணினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 7,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கிடாரி கன்று, மயிலக்கன்று உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கன்று ஒரு மாடு தான் வாங்குறீங்க, ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க, வாடகை ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நாம் ஜாயிண்ட்டு வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. வாடகை வந்து சிங்கிளுக்கு தான் வாடகை வந்து நம்ம வாங்கிக்கோமுங்க. கம்மியான வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகை மீதி தொகையை வாங்கிக்கலாமுங்க. தொடர்ந்து நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோமுங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான விற்பனை பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.